அவ்வளவுதான். என்னை விட பெரிய அவுலியா இந்த துன்யால யார் இருக்கா? எப்படி இருக்கிற சின்ன சின்ன அமலை செய்து விட்டு நமக்கு நாமே நம்பிக்கை எப்படி கொடுத்து வச்சிருக்கிறோம்? நான் ரொம்ப பக்காங்க, நான் ரொம்ப கரெக்ட், மற்றவங்க எல்லாம் வேஸ்ட். அப்படி இன்னும் ஒரு கூட்டம், இதுவே பெருசுங்க நாங்கள் செய்யறது. எப்படி நாங்கள் செய்யறது இதுவே எவ்வளவு பெருசு இந்த காலத்தில். ஒரு ஒருத்தரை பாருங்க, எங்களை பார்த்து நீங்க நன்றி செலுத்தணுங்க அப்படிங்கிறாங்க. இதே இது துன்யான்னு வந்துட்டா அவர்கள் செய்கிற போட்டி இருக்கிறது, அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இருக்கிறது, சாதாரணமான முயற்சி அல்ல. இந்த உலகத்திலேயே என்னை விட பெரிய பணக்காரன் இல்லை, என்னை விட வசதி உள்ளவன் வேறு யாரும் இல்லை என்ற ஒரு நிலை ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அந்த நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு துன்யாவுடைய நிலை வர வேண்டும் என்ற ஒரு போட்டி இருக்கிறது. என்ன தீனுன்னு வந்து விட்டா நம்ம ரொம்ப சோம்பேறிகளா இருக்கிறோம், துன்யான்னு வந்துட்டா சுறுசுறுப்பாயிரும். காலையில மூணு மணிக்கு பஸ் வரும், வேலைக்கு போகணும்னா ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறோமா இல்லையா சொல்லுங்க? ஷிஃப்ட் ஒர்க்கு பெரிய, அதாவது இன்டர்நேஷனல் ஒரு பெரிய கம்பெனி, கண்டிப்பா ஷிஃப்ட் படி தான் வேலை பார்த்தாகணும், பெரிய சம்பளம். இந்த வாரம் உங்களுக்கு மூணு மணிக்கு ஜாப் ஆரம்பிக்கும், ரெண்டு மணிக்கு உங்களை பிக்கப் பண்ண பஸ் வரும்னா ஒரு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துருக்கிறோமா இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். செய்கிறோமா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? அங்கே ஏதாவது டைம் பேசுகிறோமா? ஏன்? அங்கே பணம் பேசுகிறது, அங்கே காசு பேசுகிறது, அங்கே செல்வம் பேசுகிறது. அதனுடைய மதிப்பை உணர்ந்திருக்கிறோம். சகோதரர்களே, நாம் இன்னும் சொர்க்கத்தின் மதிப்பை உணரவில்லை. ஜன்னத்துடைய அந்த வேல்யூ, ரப்புடைய ரஹ்மத்துடைய அந்த வீடு, அல்லாஹ்வுடைய நிஅமத்துடைய அந்த சொர்க்கத்தின் வேல்யூ அது நமக்கு தெரியவில்லை. அது தெரிந்திருந்தால் நாம் இப்படி அலட்சியம் செய்திருக்கவே மாட்டோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, மன்னிப்பானாக. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பற்றி கூறும்போது நமக்கு அறிவுறுத்தினார்கள். وَلَمَوْضِعُ قَدَمِ أَحَدِكُمْ فِي الْجَنَّةِ خَيْرٌ مِنَ الدُّنْيَا وَمَا عَلَيْهَا. சொர்க்கத்திலே ஒரு பாதத்தின் அளவு இடம் உலகம் உலகத்தை விட சிறந்தது. இன்னொரு அறிவிப்பில் சொர்க்கத்திலே ஒரு சாட்டை அளவு இடம் உலகம் உலகத்தை விட சிறந்தது.
என்ன சொர்க்கம்? சொர்க்கம்னா என்ன? ஃபலா தஅலமு நஃப்ஸுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். அங்கே கண் குளிர்ச்சியான இன்பங்கள் எவ்வளவு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது யாராலும் அறிய முடியாது. உலகமே தனி உலகம். இதா ரஅய்த சம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா. நபியே, அங்கே சொர்க்கத்தை நீங்கள் பார்த்தால் பிரம்மாண்டமான ஒரு அருட்கொடைகள் நிரம்பிய ஒரு உலகத்தை, ஒரு ஆட்சியை, ஒரு அரசாங்கத்தை பார்ப்பீர்கள். ஒவ்வொருத்தரும் அங்க கிங். எப்படி சொர்க்கத்துக்கு போயிட்டா ஒவ்வொருத்தரும் கிங். அதாவது நூறு ஆண்டுகள் கடந்தால் கூட ஒரு மரத்தினுடைய நிழலை முடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மரம் இருக்கும் என்றால் அது போன்று எவ்வளவு பெரிய தோட்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு கொடுக்கின்றான். ஒவ்வொரு அடியானுடைய தோட்டத்திலும் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அன்ஹாரு மிம்மா, தண்ணியின் நதிகள், அது கெட்டு போகாத கலக்கமில்லாத நதிகள், அதுபோன்று கெட்டு போகாத பாலுடைய நதி, தேனுடைய நதி, போதை தராத மதுவினுடைய நதி. சுப்ஹானல்லாஹ். பழங்களை எடுத்துக்கொண்டால் வஃபாக்கிஹத்தின் கசீரத்தில் லா மக்தூஅத்தின் வலா மம்னூஆ, எத்தனை வகையான பழங்கள், யாரும் தடுக்க மாட்டார்கள், பறிக்க பறிக்க வந்து கொண்டே இருக்கும். நோ சீசன், ஆண்டு முழுக்க அங்கே சீசன் தான். அல்லாஹ் அக்பர். சகோதரர்களே, அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம், நபிமார்களை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம், அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம், கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இந்த சொர்க்கத்தை எல்லாம் நாம் படிக்கும்போது, ஓதும்போது எப்படிப்பட்ட ஆர்வம் நம்முடைய உள்ளத்திலே பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஈமானிய உணர்வுகள் நமக்கு வர வேண்டும். அத்தகைய ஒரு ஈமானிய உலகம்தான் ஒரு மூமினுடைய உலகம். அவனை சுற்றி இந்த உலகத்திலே என்னென்னமோ மாற்றங்கள் நடக்கலாம், ஆனால் ஒரு மூமினுடைய உள்ளமோ அந்த மறுமையின் சிந்தனைகளில் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும்.